இப்படியாக மறைமலை அடிகளாரும் அவர் தம் மகள் நீலாம்பிகை அம்மையாரும் தொடங்கிய தனித்தமிழ் பேரியக்கம் இந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நூற்றாண்டு காலத்தை அடைந்து உலகளாவிய நிலையில் ஓங்கி வளர்ந்திருக்கிறது. ஆமாம், ஓங்கி வளர்ந்திருக்கிறது. மறைமலையார் அடிகளார், பாவாணர், ஏரன் பெருஞ்சித்திரனார், நம் மலை நாட்டில் குறிஞ்சி குமரனார், திருமாலனார், மணிவெள்ளையனார் என சான்றோர் பெருமக்கள் தனித்தமிழ் இயக்கம் வளர்க்க பெற்று இக்கால் இந்த மலை திருநாட்டில் ஐயா திருமாவளவனாரும் ஐயா திருச்செல்வனாரும் தம் கொள்கை உரமாக கொண்டு இவ்வியக்கத்தை வளர்க்க அல்லும் பகலும் அயராது பாடாற்றுகின்றனர். ஆஹா, இவ்வியக்கம் உலகத்துக்கு விதைத்த தமிழர்கள் அனைவராலும் பின்பற்ற வேண்டிய வாழ்க்கை கோட்பாடுகள் என்ன தெரியுமா? தமிழே உலக முதல் தாய்மொழி, தமிழனே உலகின் மூத்த இனத்தவன், குமரி கண்டமே முதல் மாந்தனாகிய தமிழனின் பிறந்தகம். தமிழில் பிறமொழி சொற்கள் கலவாமல் எழுதவும் பேசவும் வேண்டும். யாரேனும் உங்கள் இனம் என்னவென்று கேட்டால் நான் தமிழன் என்று தயங்காமல் பறைசாற்ற வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல தமிழில் பெயர் சூட்ட வேண்டும். உங்கள் இல்லங்களுக்கு நல்ல தமிழில் பெயர் சூட்ட வேண்டும். உங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கு அனுப்பி தமிழ் கல்வி படிக்கச் செய்ய வேண்டும். அனைவரும் தமிழில் கையெழுத்து இட வேண்டும். தமிழிலே வழிபாடு செய்தல் வேண்டும். தமிழிலே அனைத்து விழாக்களையும் தமிழிலே செய்தல் வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு ஹாப்பி பர்த்டே என்று சொல்லாமல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லலாமே. ஹாப்பி வெட்டிங் அனிவர்சரி என்று சொல்லாமல் திருமண நன்னாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லலாமே. இப்படியாக அடுத்த கட்ட தலைமுறையை மொழி உணர்வோடும் இன உணர்வோடும் திருக்குறள் காட்டும் வாழ்க்கை நெறியோடும் வளர்த்து உருவாக்கி தூய தமிழ் இனத்தை காப்போம் என சூளுரை மேற்கொள்வோம்.
தமிழர் நெஞ்சங்களில் உரம் வேண்டும், உணர்வு வேண்டும், அதோடு சேர்த்து கொஞ்சம் உரைப்பும் வேண்டும். நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா சொல்லடா தமிழா, உணர்வு உண்டா? நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா சொல்லடா தமிழா, உணர்வு உண்டா? நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா? வஞ்ச மொழியை தெய்வம் என்றாய், கொஞ்சும் தமிழை தெருவில் வைத்தாய். வஞ்ச மொழியை தெய்வம் என்றாய், கொஞ்சும் தமிழை தெருவில் வைத்தாய், கொஞ்சும் தமிழை தெருவில் வைத்தாய். நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா சொல்லடா தமிழா, உரமும் உண்டா? தாயை வெளியே தள்ளலாமா, பேயை வீட்டில் வைக்கலாமா? தாயை வெளியே தள்ளலாமா, பேயை வீட்டில் வைக்கலாமா? நாயை போல இழியலாமா, தூய தமிழை இகழலாமா? நாயை போல இழியலாமா, தூய தமிழை இகழலாமா? தூய தமிழை இகழலாமா? நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா சொல்லடா தமிழா, உரமும் உண்டா? திருமணம் நடந்தால் தமிழ்கிடமில்லை, வெறுமொழி அந்த வடமொழி தொல்லை. திருமணம் நடந்தால் தமிழ்கிடமில்லை, வெறுமொழி அந்த வடமொழி தொல்லை. கோயிலில் தமிழுக்கு துளியிடம் இல்லை, கோயிலில் தமிழுக்கு துளியிடம் இல்லை. வாயாடும் பேரை நீ உடைத்திடு பல்லை, வாயாடும் பேரை நீ உடைத்திடு பல்லை. நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா சொல்லடா தமிழா, உரமும் உண்டா?
எல்லாம் கடந்தவன் கடவுள் என்கிறாய், கள்ளமாய் ஏனடா வடமொழி சொல்கிறாய். எல்லாம் கடந்தவன் கடவுள் என்கிறாய், கள்ளமாய் ஏனடா வடமொழி சொல்கிறாய். நல்ல தமிழனை உதறி வைக்கிறாய், நல்ல தமிழனை உதறி வைக்கிறாய். சொல்லதனால்தான் துன்பப்படுகிறாய், சொல்லதனால்தான் துன்பப்படுகிறாய். நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா சொல்லடா தமிழா, உரமும் உண்டா? பிறந்தது முதலாய் இறந்தது வரைக்கும் சிறந்த உன் தமிழையே நீசம் என்கிறான். பிறந்தது முதலாய் இறந்தது வரைக்கும் சிறந்த உன் தமிழையே நீசம் என்கிறான். இறந்த மொழியை மந்திரம் என்கிறான், இறந்த மொழியை மந்திரம் என்கிறான். மரமாயிருக்கிறாய் ஏளனம் செய்கிறான், மரமாயிருக்கிறான் ஏளனம் செய்கிறான். நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா சொல்லடா தமிழா, உரமும் உண்டா? நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா? நெஞ்சில் உனக்கு உரைப்பு உண்டா?